ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி பதினோராம் திருமொழி. இது ஸ்ரீரங்க திவ்யதேச பாசுரம். தலைவி தலைவனது செயல்களை பொறாது முகங்காட்டாதிருக்கான், வராமல் இருக்கான், அதனால் அந்த செயல்களை தாங்க முடியாமல் தாயார்களிடத்தும் தோழிகளிடத்தும் வருந்தி கூறுதல். பாசுரம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ முதல் பாசுரம் இப்படி இருக்குது. தாமுகக்கும் தன் கையில் சங்கமே போலாவோ, தாம்புகக்கும் யாம்புகக்கும் என் கையில் சங்கமும் ஏந்திழையீர், தீமுகத்து நாகணை மேல் சேரும் திருவரங்கர் ஆ முகத்தை நோக்காரால் அம்மனே அம்பனே. தாமுகக்கும் தன் கையில் சங்கமே போலாவோ, யாம் உகக்கும் என் கையில் சங்கம் அங்கமும் ஏந்திழையீர், தீமுகத்து நாகணை மேல் சேரும் திருவரங்கர் ஆ முகத்தை நோக்காரால் அம்பனே அம்பனே. தலைவி தன்னுடைய வளைகளை இழந்து விடுகிறாள். வளை அப்படிங்கிறது சங்குன்னு கூட இன்னொரு பொருள், சங்கு என்றால் கூட வளை தான். இந்த பெருமாள் என்ன பண்ணிட்டு இருக்கார்? தாம் புகக்கும் தன் கையில் சங்கமே போலாவோ, யாம் புகக்கும் என் கையில் யாம் புகக்கும் என் கையில் சங்கமும் ஏந்திழையீர். ஏந்திழையீர் இழையீர்னா நல்ல ஆபரணங்களை அணிந்திருக்கிற பெண்களே. யாம் புகக்கும் என் கையில் சங்கமும், ஏன்னா நான் உகந்து ஆசையாக என் கையில் அணிந்திருக்கிற வளை, அந்த வளைய தாம் உகக்கும் தன் கையில் சங்கமே போலாவோ, தான் உகந்து குறித்து கொண்டிருக்கிற தன் கையில் இருக்கிற சங்கோடு பாஞ்சஜன்யத்தோடு, ஒரு சங்கம் வளையல், இந்த இடத்துல சங்கம், மேலே பெருமாளை தாம் உகக்கும் தையை தன் கையில் சங்கம் அப்படிங்கிறது பாஞ்சஜன்யம். ஒவ்வாதோ ஒவ்வொரு போல ஒன்றும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார் போல இருக்குது. அதனால்தான் என் வளைகளை காணும், என் வளைகள் என்னிடமிருந்து ஏன் பறிக்கப்பட்டது என்றால், பெருமான் தன் கையில் இருக்கிற சங்கமும் சாஞ்சஜன்யம் என் கையில் இருக்கிற வளையும் ஒன்று தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான் போல இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? இதான் முதல் ரெண்டு வரைக்கும் அர்த்தம். தாம் புகக்கும் தன் கையில் சங்கமே போலாவோ, யாம் புகக்கும் என் கையில் சங்கமும் ஏந்திழையீர், தீமுகத்து நாகணை மேல் சேரும் திருவரங்கர். தீமுகத்து நெருப்பை கக்குகிற நாகம், தீமுகத்து நாகம். அதாவது திருவனந்த ஆழ்வாருடைய அணைமேல் பள்ளி கொண்டிருக்கிற திருவரங்கர். இந்த தீமுகத்துக்கு அவன் ஏன் அவ்வளோ கொடூரமாக பேசுகிறான்னா அவன் நெருப்பையும் கேட்குறான். சுடுமூஞ்சி சிடுமூஞ்சி அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் பாருங்க. சிறுமூஞ்சி நாகம், நெருப்பை கக்குகிற நாகம் அப்படின்லாம் சொல்ல பாருங்க. அந்த சிடுமூஞ்சியை சுடுமூஞ்சின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். சிடுமூஞ்சி நாகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தீமுகத்து நாகனை மேல் சேரும் திருவரங்கர் ஆ முகத்தை நோக்காரால் அம்பனே அம்பனே. பெருமாளை வேற ஒன்றும் ரொம்ப பண்ண சொல்லலை. நீர் எழுந்து கீழே இறங்கி வந்து என் முன்னாடி நிற்க வேண்டாம், என்னோடு சேர வேண்டாம், அட்லீஸ்ட் இந்த பக்கம் திரும்பி என்னை பார்த்தா பார்த்தா சரியாக இருக்குமே, பார்க்க மாட்டேங்கிறீரே. ஆ முகத்தை நோக்காரால், ஐயோ ஆ ஆச்சரியம், முகத்தை நோக்காரால் என்னுடைய முகத்தை தன்னுடைய முகத்தை திருப்பி என்னை பார்க்கவும் மாட்டேன் என்கிறார் அம்மனே அம்மனே அந்தோ அந்தோ. புரியுது உங்களுக்கு? இந்த தீமுகத்து நாகனை மேல் அர்த்தமானது சேரும் திருவரங்கர் ஆ முகத்தை நோக்காரால் அம்பனே அம்பனே. அர்த்தமாயிட்டு பாசனம் படிக்கலாமா? தாம் முகக்கும் தன் கையில் சங்கமே போலாமும் யாம் புகக்கும் என் கையில் சங்கமும் ஏந்திழையீர் தீமுகத்து நாகடை மேல் சேரும் திருவரங்கர் ஆ முகத்தை நோக்காரால் அம்பனே அம்பனே. ஸ்ரீமதே ராமானுஜாய.